Hi friends, welcome to Life's Lessons channel. கொல்கத்தால பெண் மருத்துவருக்கு நடந்த விஷயத்தை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு கொடூரமான செயல் அது எப்படி நடந்துச்சு, யாரால நடந்துச்சு, ஏன் பண்ணா, என்னென்னலாம் பண்ணா அப்படின்ற விஷயத்த பத்தி சோசியல் மீடியால பல சேனல் பேசியிருக்காங்க. ஸோ அது அந்த மேட்ரு வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பத்தி நம்ம இப்போ பேச போறதில்லை. இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடக்குது, இது மட்டும் இல்லை, அதாவது இதுக்கு முன்னாடி இப்பதான் சில மாதங்களுக்கு முன்னாடி 9 வயது சிறுமியை பாண்டிச்சேரியில வந்துட்டு 2 பேரு சேர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அந்த சிறுமியவே கொன்னு போட்டாங்க. அதுக்கு முன்னாடி பீகார் ஜார்க்கண்ட் அந்த ஸ்டேட்ல வந்துட்டு சுற்றுலாவுக்கு வந்த அந்த வெளிநாட்டு தம்பதிகளை வந்துட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தாங்க. இதுக்கு முன்னாடி டெல்லியில இது மாதிரி அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு ஒரு தடவை எங்கேயாவது யாரையாவது ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யறானுங்க, இல்லைன்னா பாலியல் படு மோசமா மிருகத்தோட மோசமா பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்னே போடுறானுங்க. பல பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. இது மாதிரி நம் நாட்டுல ஏன் நடந்துட்டு இருக்குது? இது மாதிரி பெண்களுக்கு செய்யக்கூடிய கொடுமைகள் இந்தியாவுல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. பல நியூஸ் சேனல்களும் பல யூடியூப் சேனல்களும் இதை பத்தி பேசிட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனா இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஸ்டாப் ஆச்சா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப இந்த பெண் மருத்துவருக்கு நடந்த விஷயத்த பத்தி எல்லா பேருக்கும் இந்தியாவுல தெரியும். ஆனா பாருங்க, அடுத்து ஒரு 4-5 மாசம் கழிச்சு திரும்ப ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது தொடர்ந்து இதை குறித்து வந்துட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு செஞ்சாலும், இதை குறித்து பல நியூஸ் சேனல்ல போட்டாலும், பல மக்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் ஸ்டாப் ஆக மாட்டேங்குது, இதற்கு காரணம் என்ன, இன்றைய இளைஞர்கள் இன்றைய சமுதாயங்கள் இவ்வளவு தூரம் கெட்டு போய் கிடக்கு அப்படின்ற விஷயத்தை குறித்து என் மனசுல பட்டதை இந்த வீடியோ மூலியமா உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த மாதிரியான கொடுமையான செயல்களுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காமனான ஒரு காரணமா நான் பாக்குறது நம்மளுடைய கவர்மெண்ட்டும் நம்மளுடைய இந்திய சினிமா துறையும் தான் நான் பார்க்கறேன். என்ன நீ பாட்டுக்கு போஸ்ட்னு இப்படி சொல்ற, சம்பந்தமே இல்லாம இப்படி சொல்றிய அப்படின்னு நீங்க கேட்கறவங்களா இருக்கா? நம்மளுடைய சினிமா துறையை எடுத்துக்கோங்க. அதுலயும் குறிப்பா பாலிவுட் சினிமாவெல்லாம் எடுத்துக்கோங்க. அந்த சினிமாவுல அவ்வளவு ஆபாசங்கள் கொட்டி கிடக்கும். இந்த மாதிரி ஆபாசங்கள்லாம் பார்த்தா இன்றைய இளைஞர்கள் என்ன மனநிலைக்கு ஆளாவாங்கன்னு நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்லலாம், படத்துக்கு அந்த ஒரு காட்சி தேவை அப்படிங்கறனால தானே அவங்க வந்துட்டு அதை வைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நீங்க பல வீடியோக்கள் பல சினிமாக்கள் பாக்குறவங்களா இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், அந்த படத்துக்கு அந்த காட்சியானது தேவைப்படாம கூட இருக்கலாம். இன்னொன்னு, இவ்வளவு ஆபாசமா காமிக்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாமே இருக்கலாம். ஆனா பிசினஸ் நோக்கத்துக்காக மட்டுமே பல ஆபாச காட்சியில பல நடிகைகள் நடிக்கிறாங்க. பாலிவுட்ல ரொம்ப ரொம்ப மோசமா, அது கிட்டத்தட்ட ஆபாச சினிமா அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆபாசமான காட்சியெல்லாம் வந்துட்டு பாலிவுட் சினிமால இன்னைக்கு நிலைமைக்கு வருது. இதெல்லாம் பார்த்தா இன்னைக்கு இளைஞர்கள் அவங்க கெட்டு போகாம எப்படி இருப்பாங்க? இந்த நாடு, இந்த சமுதாயம் எல்லாம் எப்படி மாறும்? இன்றைய இளைஞர் சமுதாயம் தான் அவங்க இந்த நாட்டின் பில்லர் அப்படின்லாம் சொல்றாங்க. அவங்க இந்த மாதிரி ஆபாச காட்சிகளை பார்த்து வளர்றவங்க அவங்க எப்படி வந்துட்டு நல்லவங்களா வளருவாங்க? அதுக்கப்புறம் அந்த பாலிவுட் நடிகைகள்லாம் பாத்தீங்கன்னா, நடிகர் நடிகைகள் படத்துல மட்டும் அப்படி ஆபாசமான உடை அணிகிறது கிடையாது. அவங்க ஒரு பொது வெளியில ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போனாலும் பயங்கர படு கவர்ச்சியாகவும் படு ஆபாசமாகவும் உடை அணிஞ்சிட்டு போறாங்க. கேட்டா இது எங்களோட சுதந்திரம், நீங்க பாக்குறவங்க ஆபாசமா ஏன் பாக்குறீங்க, தவறான கண்ணுல ஏன் பாக்குறீங்க, நீங்க எங்களை வந்துட்டு ஒரு அழகான கண்ணுல பாருங்க, நாங்க அழகா தெரிவோம் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு ஒரு பொய்யான ஒரு கருத்தை வந்துட்டு அவங்க பரப்புறாங்க. அது அப்படி இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு யாரா இருந்தாலும் நீங்க வந்துட்டு ஆபாசமான ட்ரெஸ், கவர்ச்சியான ஒரு ட்ரெஸ் போடுறீங்கன்னா அதை பாக்குற யாருக்குமே அவனுக்கு உடனே அந்த கவர்ச்சி தான் அவனுக்கு வரும், அந்த மனநிலை தான் அவனுக்கு உருவாகும். அது வந்துட்டு இயற்கை யாரா இருந்தாலும். அதை அவன் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் அப்படிலாம் மனநிலையில பார்க்கல, நான் நல்ல அழகான கண்ணுல பாக்குறேன், உங்களை ரொம்ப ஒரு அழகான சிற்பமா பாக்குறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையிலேயே அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பொய்ன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி யாரா சொன்னாங்கன்னா அவங்க நடிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அவங்க வந்துட்டு அவங்க காட்டக்கூடாத விஷயங்களை காமிக்கும் போது, அந்த கவர்ச்சியான உடைகளை பொது வெளியில அணிஞ்சு வரும்போது யாரா இருந்தாலும் அதை பார்த்து ஒரு ஆபாசமான கண்ணோட்டத்துல கண்டிப்பா பார்க்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தவறு. அவங்க அந்த அது மாதிரி வர்றவங்க வந்துட்டு அவங்க அந்த ஆபாசமான உடை அணிஞ்சு வர்றவங்க இன்னைக்கு நிலைமைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அதுதான் பேஷன், அதாவது அதுதான் மரியாதை, அப்படி வந்தாதான் அவங்க பெரிய ஆளு, பெரிய செலிபிரிட்டி அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது, இதை பாக்குற பல இளைஞர்கள் இதன் மூலியமா அவங்க வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகி அவங்க வாழ்க்கையே கெடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அப்படி உடை அணிஞ்சிட்டு வர்ற அந்த அவங்களுக்கு வந்துட்டு மேக்சிமம் தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி கொஞ்சம் காசு கூட கொடுத்தா எந்த லெவல்லையும் நான் கவர்ச்சி காமிக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு கவர்ச்சி காமிக்கிறதும் கவர்ச்சியான சீன்ல நடிக்கிறதும், அதே மாதிரி பல காசுகளை செலவு பண்ணி இந்த கவர்ச்சியான சீனை வெளியிட்டு அதன் மூலியமா பல லாபம் பார்க்குற அந்த இயக்குனர்களோ இல்ல ப்ரொடியூசர்ஸோ ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை பார்த்து கெட்டு போற பல இளைஞர்கள் வாழ்க்கை நாசமா போறதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்ற விஷயங்களை இவங்க கண்டிப்பா உணர்ந்தே ஆகணும்.
என்னப்பா நீ வந்துட்டு அந்த பெண் மருத்துவர் அப்ப இந்த அளவுக்கு கொடூரமா கொன்ன அந்த கொலைகாரனுக்கு நீ சப்போர்ட் பண்றியா? அவன் வந்துட்டு அப்ப இவங்கெல்லாம் இப்படி கவர்ச்சியான சீன்ல நடிச்சனாலையும் கவர்ச்சியான படங்களை எடுத்தனாலே அதை பார்த்து அவன் கெட்டு போய் தான் இந்த பெண் மருத்துவரை கொன்னானா அப்படின்னு நீங்க கேட்கறவங்களா இருந்தா நான் வந்துட்டு அந்த மேட்டரை பத்தி பேசுவேன். ஆனா அவன் அப்படி செஞ்சதுக்கு ஆணி வேர் எங்க இருக்குது? அவன் அப்படி இந்த மாதிரி அவன் மட்டும் இல்ல, இந்த மாதிரி பல இளைஞர்கள் இந்தியாவில பல இடத்துல இருக்கிறாங்க. பல ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பல விஷயங்கள் தெரியாத விஷயங்களும் இருக்குது. இவங்கெல்லாம் எதன் மூலமா இப்படி எல்லாம் கெட்டு போறாங்க? ஏன் அவங்க வந்துட்டு இந்த இளம் பருவத்திலேயே இந்த அளவுக்கு அவங்க மைண்ட்ல ஆபாசம் நிறைஞ்சு போய் இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க ஏன் ஆகுறாங்க அப்படின்றத கண்டிப்பா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சப்போஸ் இந்த ஒரு விஷயம் தான் அந்த பெண் மருத்துவர் இப்படி பண்ணிட்டான் ஒரு சைக்கோ அப்படின்னாலும் அவனுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கண்டிப்பா கிடைக்கணும். ஆனா இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு கடந்து போக முடியாது. ஒரு விஷயம்னா பரவாயில்ல, ஆனா அங்கங்க பல விஷயங்கள் பல நேரத்துல இந்த மாதிரி பல பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் அவனுங்க ஏன் பண்றானுங்க, அவனுங்க ஏன் இப்படி கெட்டு போறானுங்க? சின்ன வயசுல இருந்தே அவனுங்க இந்த மாதிரி சினிமாக்களை பார்த்து வளர்றதுனால தானே கெடுறானுங்க அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ ஒரு சில பேர் நீங்க கேட்கலாம், பொதுவா சினிமா படத்தை பார்த்துதான் அவங்க கெடுறாங்களா, ஏன் இதை தவிர போன் வீடியோஸ் எல்லாம் இல்லையா, போன் சைட்ஸ் எல்லாம் இல்லையா, இல்லீகல் சைட்ஸ் எவ்வளவோ இருக்கு, அதுல போய் நெட்ல போய் அவங்க பாக்குறாங்கல்ல அப்படின்னு நீங்க சொல்றவங்களா இருந்தா, அந்த மாதிரி விஷயங்கள் போன் சைட்டை வந்துட்டு ஒரு 18 வயசு நிரம்பினவன் வந்துட்டு அவனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது அவனோட மனநிலை கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அறியும் போது அவன் கூகுள்ல போய் டைப் பண்ணி தேடி போய் பாக்குறவன். போன் சைட்ஸ்னா அவங்க தேடி போய் பார்த்து அதன் மூலியமா அவங்க என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பருவத்துக்கு வந்தவங்களா இருப்பாங்க, சரிங்களா? ஆனா இந்த மாதிரி சினிமாக்கள்லாம் ஆபாசமா காட்டப்படுறது பொது வெளிகள்ல அந்த நடிகர்கள் இதுதான் கெத்து, இப்படி வர்றதான் பல பேரை நம்ம கவர முடியும், அப்படி இதுல ஒரு சந்தோஷம் அடையிற பல பேர் கவர்ச்சிகள் உடையில இந்த பொது வெளிகளை வர்றவங்க, அது வந்துட்டு நீங்க யூடியூப்ல சும்மா டைம் பாஸுக்கு சிறுவர்களோ இளைஞர்களோ ஒரு மொபைல் எடுத்து ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து டைம் பாஸ் பண்ணலாம், நம்ம ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு நினைச்சு மொபைலை எடுக்கும்போது இந்த மாதிரி வீடியோக்கள் பல இது யூடியூப்ல வரும். அதை அவன் பார்க்கும்போது அதன் மூலியமா கிடைக்கிற என்ஜாய்மெண்ட்டை அவன் என்ஜாய் பண்ணிக்கிறான், அதை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த ஒரு பழக்கம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அவனா தேடி போய் யூடியூப்லயோ இல்ல மற்ற சைட்ஸ்லயோ கூகுள்லயோ அந்த போன் சைட்ஸை அவனே தேடி போய் பார்க்க ஆரம்பிச்சு அதன் மூலமா பல பேர் கெட்டு போறாங்க. காலேஜ் லெவல்ல படிக்கிறவங்களோ ஒருத்தவன்ட்ட இருந்து இன்னொருத்தவன் கத்துக்கிட்டு அதெல்லாம் பார்க்கலாம். ஆனா 5th ஸ்டாண்டர்டும் 6th ஸ்டாண்டர்டும் படிக்கிறவங்க கூட இன்னைக்கு நிலைமைக்கு அவன் மாஸ்டர்பேட் பண்ற அளவுக்கு ஆளாகுறாங்க. பல இடங்கள்ல பல பேரு இது மாதிரி விஷயங்கள் சொல்றத நான் கேட்டு பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். 5th standard, 6th standard, 7th ஸ்டாண்டர்ட்ல அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் என்ன தெரியும்? அவங்கெல்லாம் இது மாதிரி விஷயங்கள் எப்படி கத்துக்கிட்டு இந்த மாதிரி ஆபாச வீடியோக்களுக்கு அடிமையாகிறது எப்படி?
அதுக்கு ஒரே காரணம் அவங்க யூடியூப்ல பாக்குற வீடியோஸ் தான். வீட்டுல அம்மா அப்பா மொபைலை சகஜமா கொடுக்கும்போது அவங்க யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது இடையில இந்த மாதிரி வீடியோக்கள் வரும்போது இந்த மாதிரி நார்மலாவே அவங்க ட்ரெஸ் போட்டு வர்றதே கவர்ச்சியா இருக்கிறத பார்த்துட்டு அது வந்துட்டு ஒரு விதமான இச்சையை அவங்களுக்கு தூண்டி அதை அவங்க தேடி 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 அடுத்து பார்த்து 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 இளைஞர் சமுதாயமே சீர்கேட்டுக்கு ஆளாகி இருக்குது. ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குது. நீ என்னப்பா அவங்கவுங்க போடுற உடைகள்லாம் அவங்களவங்க சுதந்திரம், அதை யாருமே கேட்கக்கூடாது, நீங்க பாக்குறவங்க நல்லா பார்க்கணும் அப்படின்னு திரும்பவும் நீங்க சொல்றவங்களா இருந்தா தயவு செய்து சொல்றேன், இது வந்துட்டு அவங்க ஒரு விதமான அந்த அந்த மாதிரி கவர்ச்சியா உடை அணிந்து பல பேருக்கு காமிச்சு அதை பல பேர் ரசிச்சு அவங்க பின்னாடியே நாய் மாதிரி அலையிறாங்க பாரு. இதை ரசிக்கிற பர்சன் தான் இந்த மாதிரி ஒரு தப்பான கருத்தை புகுத்துறாங்க. நாங்க ட்ரெஸ் போடுறது எங்களோட சுதந்திரம், நீங்க நல்ல முறையில பாருங்கன்ற தப்பான விஷயத்த பரப்புறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அவங்க போடுறதே கவர்ச்சி இல்லாம போடணும், பொது இடத்துக்கு வர்றது கவர்ச்சி இல்லாம அவங்க வரணும். என்ன கேட்டா பெட்ரூம்ல இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு பொது வெளியில வந்தா எந்த ஆம்பளை பார்க்க மாட்டா, எந்த ஆம்பளை வந்துட்டு தவறான கண்ணத்துல பார்க்க மாட்டா, எந்த ஆம்பளை கெட மாட்டான் சொல்லுங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அதே மாதிரி சினிமாக்கள்லயும் தவறான விஷயங்கள் பரப்புறதையும் தவறான அந்த சினிமாவுக்கு தேவையே இல்லாத ஆபாச காட்சிகளை கவர்மெண்ட் கண்டிப்பா தடை செய்யணும். வெறும் சென்சார்ல ஏ சர்டிபிகேட் கொடுத்து பரப்புறனால அங்க சினிமா தேட்டர்ல வந்துட்டு சின்ன பையங்க போய் பார்க்காம இருக்கலாம். ஆனா அது வந்துட்டு டிவியில வரும்போது, அது மொபைல்ல வரும்போது கண்டிப்பா அந்த சின்ன பையங்க பார்த்து கெட்டு போக வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த மாதிரி தவறான ஆபாசமான காட்சிகள் கண்டிப்பா தடை செய்யப்படணும். இந்த மாதிரி ஆபாச காட்சிகள் இந்த ஒரு சினிமாவுக்கு தேவையில்லாம இருக்கலாம். ஒருவேளை அந்த இடத்துல தேவைன்னா அந்த அளவுக்கு ஆபாசமா ஒரு காமிக்கணும்னு அவசியம் இல்லை. புரியுற அளவுக்கு லைட்டா கூட காமிச்சா கூட போதும். ஆனா அவ்வளவு ஆபாசமா காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது வந்துட்டு இன்னைக்கு அந்த பெண் டாக்டருக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா இனி வர்ற இளைஞர் சமுதாயம் கெட்டு குட்டிச்சவரா நாசமா போகாம இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல கவர்மெண்ட் கண்டிப்பா நல்ல ஆக்ஷன் எடுக்கணும், நல்ல சினிமாக்கள் கொடுக்கணும். அந்த சினிமாக்களை பார்த்து வளர்ந்து வர்ற இளைஞர்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாகணுன்ற மாதிரி நல்ல சினிமாக்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஆதரவு அளிக்கணும். தேவையில்லாம வெறும் பிசினஸ் நோக்கத்துக்காக மட்டுமே எந்த இளைஞனோ சின்ன பசங்களோ இல்ல பெரிய ஆட்களோ யாரு எக்கேடு கெட்டு போனான்னா, வாழ்க்கை எவனுக்கு நாசமா போனான்னா, எவன் குடும்பம் எப்படி போனான்னா, எனக்கு தேவை காசு, நான் என் ஆபாசத்தை வச்சு பல பேரை கவர்ந்து காசை குமிக்கணும்னு நினைக்கிற அந்த மாதிரி சினிமா எடுக்கிறத கவர்மெண்ட் அந்த மாதிரி காட்சிகளை தடை செய்யணும். இது இந்த வீடியோ மூலமா நான் ரிக்வஸ்டாக வச்சுக்கிறேன். ஓகேங்க, முதல் சொன்ன மாதிரி சரி சினிமா துறையை பத்தி சொல்லியாச்சு. நம்ம கவர்மெண்ட் எப்படி காரணமா அமைய முடியும், அவங்க எப்படி காரணம்னு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கறவங்களா இருந்தா நீங்களே சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இது மாதிரி பாலியல் வன்கொடுமை, பல பேரை இது மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி சின்ன பிள்ளைகளையும் சரி பெரியவங்களையும் சரி நிறைய பேர் கூட்டு பாலியல் எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. எல்லா பேத்துக்குமே தெரியும். பல நியூஸ் சேனல்லையும் இதை பத்தி பேசியிருக்காங்க. அநேக பேர் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்களை அந்த பாலியல் வன்கொடுமை நடக்கிற டயத்துல பேசிட்டு நியூஸ் சேனல் அவங்க ஒரு நியூஸா கடந்து போயிட்டு அவங்க அடுத்த நியூஸ்க்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வன்கொடுமை பண்ணவனுங்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சிச்சு, கவர்மெண்ட் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்றத யாராவது எந்த நியூஸ் சேனல்ல பேசியிருக்காங்களா? இல்ல கவர்மெண்ட் தான் தண்டனை கொடுத்துருக்குதா? யாராவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா கிடையாது. இப்ப இந்த பெண் டாக்டருக்கு பண்ண அந்த சஞ்சய் ராய் அந்த என்ன சொல்றது, அவனெல்லாம் நாயின்னு கூட சொல்லக்கூடாது, நாய் கூட இந்த அளவுக்கு செய்யாது. அந்த ஒரு கேடு கட்டவனை அடுத்து கவர்மெண்ட் ஏதாவது பண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவனுக்கு ஜெயிலில் அடைச்சு நல்ல ஒரு சாப்பாடு கொடுத்து கறி சாப்பாடுலாம் கொடுத்து அவனை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவன் ஏதாவது ஒரு சட்டத்துல இருக்க ஓட்டையை வச்சு ஏதாவது ஒரு வக்கீலை வச்சு அந்த வக்கீலும் கேவலமே இல்லாம இவன் காசு கொடுத்தா அவனுக்காக வாதாடி வெளியே எடுக்க ஆரம்பிப்பாங்க சட்டத்துல இருக்க ஓட்டையை வச்சு. இது மாதிரி பல பேர் அவங்க செஞ்ச அந்த கொடுமைக்கு ஏற்ற தண்டனையே கிடைக்காம அவங்க பொது வெளியில சுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரோட அலட்சியம்? பொதுமக்கள் நீங்களும் வந்துட்டு இப்ப பெண் டாக்டருக்கு நடந்த கொடுமைகளை ஒரு மாதிரி அனுதாபப்படுறீங்க. அதுக்கப்புறம் அவன் அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கு, அதை பார்த்துட்டு போயிடுவான். நியூஸ் சேனலுக்கு அடுத்த நியூஸ் கிடைச்சிரும், அவங்க அதை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான், நாளடைவுல அதை வச்சு 2 வாரம் 3 வாரத்துல எல்லாரும் மறந்துடுவாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை அவ்வளவுதான், மண்ணோட மண்ணா போச்சு. இவனையும் மக்கள் மறந்துடுவாங்க. பொது வெளியில இந்த மாதிரி தப்பு பண்றவனுங்க இப்போ உங்க முன்னாடியே பொது வெளியில நீங்க இருக்க ஊர்கள்லயே மார்க்கெட்லயே இவன் சுத்தினா கூட உங்களுக்கு அவனை வந்துட்டு அடையாளம் பார்க்க முடியாது. கண்டிப்பா அந்த மாதிரி அவன் சுத்திட்டு இருப்பான். கவர்மெண்ட் அவனை விட்டுரும். எந்த தண்டனை இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை. இந்த மாதிரி கேடுகட்ட நாய்களுக்கெல்லாம் எந்த தண்டனையும் கவர்மெண்ட் கொடுக்கல. இவனுங்களை நான் பேசியிருக்கிறேன், எவ்வளவோ சேனல்கள்லயும் பல பேர் சொல்றாங்க. அட்லீஸ்ட் அவனை நீங்க தான் தண்டிக்க முடியல அப்படின்னா அவனை பிடிச்சு சட்டத்துல எவ்வளவு ஓட்டைகள் இருக்கு அதை இவனை தண்டிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாமே. சட்டத்தின் ஓட்டைகளை யூஸ் பண்ணி இவனை பிடிச்சு இது மாதிரி கொடுமைக்கு ஆளான அந்த சிறுமியோ அல்லது அந்த பெண் மருத்துவரோ அவங்க குடும்பத்துல அவங்க அம்மா அப்பாட்டையோ இல்ல அவங்க அண்ணன் தம்பிகிட்டோ அவங்க சொந்தக்காரங்கிட்டே கையில கூட கொடுத்துருங்க, அவங்க பாத்துக்குவாங்கல்ல இவனை என்ன செய்யணும்னு. இல்லைன்னா நீங்க தண்டனை கொடுங்க. எவ்வளவு நாட்டுல அந்த ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்குறாங்க, பார்க்காம இருக்கிறோம், நாமெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். நடு ரோட்ல நிக்க வச்சு அவனை அறுக்குறானுங்க. அது மாதிரி ஏன் செய்யக்கூடாது? நடு ரோட்ல நிக்க வச்சு அவங்க ஊர்லயே கொண்டு போய் நிக்க வச்சு அவன் சொந்தக்காரங்க அவங்க அம்மா அப்பாவெல்லாம் விட்டு கல்லறியை விட்டே கொல்லலாமே. இது மாதிரி ஒரு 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 சில நிகழ்வுகள் நடந்தா கூட அதுக்கப்புறம் இது மாதிரி செய்யணும்னு நினைக்கிறவன் பயப்படுவானா இல்லையா? அட்லீஸ்ட் 100 சம்பவங்கள் நடக்கிற இடத்துல ஒரு 80% குறையும் இல்ல அந்த பயத்துல. அது மாதிரி கவர்மெண்ட் ஏன் செய்ய மாட்டேங்குது? அலட்சியமா எடுக்கிறாங்க. இது கவர்மெண்டோட முக்கியமா இது மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுக்கு காரணமே இது கவர்மெண்டோட அலட்சியம் தான். யாருக்காவது இது மாதிரி நடந்த சம்பவங்களை அனைத்து சேனல்களையும் பேசுறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நான் இந்த டேட்ல இந்த சம்பவத்தை சொன்னேன் இல்லையாங்க, அந்த சம்பவத்தை செஞ்ச இந்த நபருக்கு இந்த கொடுமையான தண்டனையை கவர்மெண்ட் கொடுத்துருக்குங்க, கவர்மெண்ட் நம்ம பாராட்டி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சேனல்லையாவது அது மாதிரி வீடியோ வந்திருக்குதா? கண்டிப்பா வந்தது கிடையாது, வரவும் வராது. இது கவர்மெண்டோட மிகப்பெரிய அலட்சியமான போக்கு. இது அப்பட்டமா அவன் இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணியிருக்கான், இவ்வளவு கொடூரமா பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான், தெரிஞ்சிருந்தா அவனை வச்சுக்கிட்டு ஏன்டா கையில விலங்க போட்டு அதுக்கு 4 போலீஸ் வச்சுக்கிட்டு ஏன் சுத்துறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் விளங்காத விஷயம் இதுதான். நடு ரோட்ல அவனை வச்சு கொல்றதுல, அவனை கொடூரமா, அதை விட கொடூரமா கொல்றதுல, அதை மக்களுக்கு இதை கண்டிப்பா பரப்புற விஷயத்துல இத மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி கெட்டு சீரழிஞ்சு கிடக்குற எவனாவது இளைஞனோ இல்ல பெரியவனோ எவனோ அடுத்ததை செஞ்சா நமக்கு இதுதான் கெதின்னு அவனுக்கு பயம் வருமா இல்லை? இதை ஏன் கவர்மெண்ட் செய்யணும்? செய்ய தவறுனது மிகப்பெரிய அநீதி தான். என்னை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்குது. ஒரு மிலிட்ரி பர்சனா நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறேன் இந்த நாட்டுல. என்னடா இப்படி எல்லாம் நடக்குது. அந்த பெண் மருத்துவருக்கு நடந்த கொடுமையை நீங்க வந்துட்டு எல்லா பேருமே கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்துட்டு வாயில சொல்லவே முடியல. இப்படியும் மனுஷங்கெல்லாம் இருப்பாங்களா? ஒரு மிருகங்கள் கூட இப்படி எல்லாம் செய்யுமா அப்படின்னு கேட்டா அது என்ன கேட்டா கிடையாது. கேடு கட்ட அந்த நபர் வந்துட்டு அந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தணும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றவன் அந்த பெண்ணோட மார்பத்தவே கடிச்சு எடுத்திருக்கான்னா அப்ப அவன் எந்த அளவுக்கு ஒரு அவனெல்லாம் மிருகங்கள் இவனை விட எவ்வளவோ பெற்று அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுக்காம என்ன வச்சுட்டு இருக்கலாமா மக்களை? நீங்களே சொல்லுங்க. நான் இந்த எனக்கு மனசுல தோணுன இந்த விஷயம், இந்த ஆதங்கத்தை எப்படியாவது வெளிப்படுத்தணும்னு சொல்லி அந்த வீடியோல உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு நான் பேசுனது கரெக்ட் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. தயவு செய்து வந்துட்டு அந்த வீடியோ பாக்குற இளைஞர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க இளைஞர்களும் சரி, இந்த வீடியோ பாக்குற இளைஞர்களும் சரி, மிலிட்ரிக்கு வரணும்னு நினைக்கிற அநேக இளைஞர்கள் இருப்பீங்க. தயவு செய்து இந்த மாதிரி தவறுகளுக்கெல்லாம் ஆபாச வீடியோக்களை பார்த்து அதுக்கு அடிமையாகிறதோ, போதைக்கு அடிமையாகிறதோ, இந்த மாதிரி தவறுகளை கண்டுட்டு காணாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நீங்க உங்க லைஃப்பை நீங்க பாதுகாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாமர மக்கள், நடுத்தர மக்கள் வீட்டுல அவங்க பெண் குழந்தைகள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் கவனமா நீங்க பாத்துக்கோங்க. இந்த கவர்மெண்ட்டவோ இந்த சுற்றுச்சூழலவோ நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை. நம்ம குழந்தைகளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். தயவு செய்து பாதுகாத்துக்கோங்க. விழிப்புணர்வு எச்சரிக்கை அதிகமா அந்த பெண்களுக்கு கொடுங்க. அந்த பெண் மருத்துவர் தனியா போய் தூங்குனாங்க இல்லையா, அந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் ஹால்ல, அது மாதிரி தனியா வந்துட்டு வர்ற காலங்களை உங்க பொண்ணுங்களை சொல்லிக் கொடுங்க. தனியா எங்கேயுமே தங்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தங்குறதா தங்குங்க. இல்லைன்னா நீங்க வந்துட்டு அந்த டியூட்டியே அப்படி டியூட்டியே வேணாம், நீங்க டைரக்டா வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னா நீங்க சொல்லி பழக்குங்க. இனி வர்ற காலங்கள் இதை விட டேஞ்சரா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த கவர்மெண்டோட அலட்சிய போக்குனால இதை விட டேஞ்சரா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவனுங்க அப்படின்னா நியூஸ்ல சொல்லுவானுங்க, அதுக்கப்புறம் மறந்துவானுங்க, அதுக்கப்புறம் நம்மளே அந்த நியூஸ்ல சொன்ன முன்னாடியே போய் நின்னா கூட ஓ இது இவன் தானா அப்படின்னு கூட நினைக்க மாட்டானுங்க, அந்த அளவுக்கு மறந்துடுவானுங்க. அப்படின்ற நிலைமை தான் இன்னைக்கு நாட்டுல நடக்குது.
ஆபாசமான படங்கள்லாம் ரொம்ப வருது, அதை கூட கவர்மெண்ட் தடை செய்ய மாட்டேங்குது. இதெல்லாம் கவர்மெண்ட் அட்லீஸ்ட் இந்த ஆபாசமான படங்களையாவது ஆபாசமான அந்த சீனையாவது தடை செய்யன்றதை கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். அந்த பெண் மருத்துவருக்குனாவது ஒரு நல்ல நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். நான் சினிமா துறையில இருக்க எல்லாரையுமே நான் குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு சில நல்ல படங்கள், சமுதாயத்துக்கு தேவையான, இளைஞர்களுக்கு தேவையான நல்ல மெசேஜ் உள்ள படங்கள் எடுக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா பெரும்பான்மையானவங்க ஒரு பிசினஸா மட்டும்தான் பாக்குறாங்க. யார் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, நமக்கு தேவை பணம் அப்படின்னு நினைச்சு ஆபாசத்தை பரப்புறவங்களும் இருக்கதான் செய்றாங்க. அவங்கள பத்தி தான் நான் அதை பேசிட்டு இருக்கேன். ஸோ மத்த யாரும் தப்பா நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அடிக்கடி பல பாலியல் வன்கொடுமை நடக்கிறதுக்கு காரணமே நம்மளோட கவர்மெண்டின் அலட்சிய போக்குதான் அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமா பதிவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.